திறன் கல்வி காணொளி. பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு பாடம் நான்கு திணை ஐம்பால் மூவிடம் வழு அனைவரும் அறிய வேண்டிய அடிப்படை இலக்கணம். திறன் கல்வி காணொளியோடு குழு சேர், விரும்பு, அனைவரும் அறிய பகிர், ஒரு முறை படி, பலமுறை கேள், வெற்றி உறுதி. சொல் இலக்கணத்தில் திணை என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று உயர்திணை, இரண்டு அஃறிணை. அஃறிணை என்பது உயிரினங்கள் மற்றும் உயிரற்ற பொருள்கள். கல், மண் போன்ற உயிரற்ற பொருள்களும் யானை போன்ற உயிரினங்களும் அஃறிணையே. அஃறிணையை பிரித்தெழுதுக. அல் கூட்டல் திணை. மாணவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல் கூட்டல் திணை உயர்வு அல்லாத திணை என பொருள்படும். திணையின் உட்பிரிவு என்ன? பால். பால் என்பதற்கு பகுப்பு அல்லது பிரிவு என்று பொருள். பால் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? பால் ஐந்து வகைப்படும். உயர்திணையில் ஆண்பால், பெண்பால், பலர்பால் என மூன்று வகை. அஃறிணையில் ஒன்றன்பால், பலவின்பால் என இரண்டு வகை. மொத்தம் பால் ஐந்து வகைப்படும். உயர்திணைப் பகுப்புகள் யாவை? ஆண்பால் வீரன், அண்ணன், மருதன். பெண்பால் மகள், கண்ணகி, தலைவி. பலர்பால் மக்கள், பெண்கள், ஆண்கள் என உயர்திணைப் பகுப்புகள் மூன்று. அஃறிணைப் பகுப்புகள் யாவை? ஒன்றன்பால், பலவின்பால் என இரண்டு வகைப்படும். ஒன்றன்பால் யானை, புறா, மலை. பலவின்பால் பசுக்கள், மலைகள். மூவிடம் விளக்குக. தன்மை, முன்னிலை, படர்க்கை மூவிடம் எனப்படும். நான் யான், நாம் யாம் என்பது தன்மை. நீ நீர் நீவீர் நீங்கள் முன்னிலை. அவன் அவள் அவர் அது அவை படர்க்கை. மூவிடங்களும் பெயர்ச்சொல், வினைச்சொல் என இரண்டு பகுப்புகளைக் கொண்டது. தன்மைப் பெயர்ச்சொல் நான் நாம் யான் யாம். வினைச்சொல் வந்தேன் வந்தோம். முன்னிலைப் பெயர்ச்சொல் நீ நீர் நீவீர் நீங்கள். வினைச்சொல் நடந்தாய் வந்தீர் சென்றீர்கள். படர்க்கைப் பெயர்ச்சொல் அவன் அவள் அவர் அது அவை. வினை வந்தான் சென்றான் படித்தனர் பேசினர் பறந்தது பறந்தன. தன்னைக் குறித்துப் பேசுபவர் தன்மை. முன்னால் இருப்பவர் முன்னிலை. இருவருக்கும் புறத்தே இருப்பவர் படர்க்கை. இலக்கண முறையுடன் பிழையின்றிப் பேசுவதும் எழுதுவதும் என்ன நிலை? வழாநிலை. செழியன் வந்தான். வழாநிலை. குற்றம் எதுவும் இல்லாத தொடரை வழாநிலை என்பர். இலக்கண முறையின்றிப் பேசுவதும் எழுதுவதும் எவ்வாறு அழைக்கப்படும்? வழு. செழியன் வந்தது. செழியன் என்ற உயர்திணைக்கு வந்தது என்ற அஃறிணை முடிவு கொடுக்கப்பட்டுள்ளது. இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் ஒரு காரணம் கருதி ஏற்றுக் கொள்ளப்படுவதன் பெயர் என்ன? வழு அமைதி. என் அம்மை வந்தாள். மாட்டைப் பார்த்துக் கூறுதல் மாட்டைப் பார்த்து மகிழ்ச்சியின் போது கூறுவது ஏற்றுக் கொள்ளப்படுகிறது. வழு வழாநிலை. வழு திணை, பால், இடம், காலம், வினா, விடை, மரபு என ஏழு வகை உள்ளன. ஓரிரு சான்றுகளைப் பார்ப்போம். செழியன் வந்தது. உயர்திணைக்கு அஃறிணை முடிவு. செழியன் வந்தான் வழாநிலை. கண்ணகி உண்டான். பெண்பாலுக்கு ஆண்பால் முடிவு. பால் வழு. கண்ணகி உண்டாள் என்பதே வழாநிலை. நீ வந்தேன். முன்னிலைக்கு தன்மை முடிவு. எனவே நீ வந்தாய் என்பது வழாநிலை.
ஒரு விரலைக் காட்டிச் சிறியதா பெரியதா எனக் கேட்பது வினாவே தவறு. இரண்டு விரல்களைக் காட்டி எது சிறியது எது பெரியது எனக் கேட்கலாம். இவை போன்று குற்றமுள்ளவை வழு, குற்றமற்றவை வழாநிலை. வழு அமைதி எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். திணை, பால், இடம், காலம், மரபு போன்ற வழு ஏற்புடையவை வழு அமைதி எனப்படும். எது திணை வழுவமைதி? என் அம்மை வந்தாள் என மாட்டைப் பார்த்துக் கூறுவது திணை வழுவமைதி ஆகும். இது மகிழ்ச்சியின் காரணமாக அஃறிணை உயர்திணையாகப் பேசப்பட்டாலும் ஏற்றுக் கொள்ளப்படுகிறது. மகளைப் பார்த்து வாடா ராசா என அழைப்பது என்ன வழு அமைதி? வாடா ராசா, வாடா கண்ணா என்று தன் மகளைப் பார்த்து தாய் அழைப்பது பால் வழுவமைதி ஆகும். இங்கு மகிழ்ச்சியின் காரணமாக பெண்பால் ஆண்பாலாகக் கொள்ளப்பட்டது. தன்மையைப் படர்க்கையாகச் சொல்லும் வழுவமைதியின் பெயர் என்ன? இட வழுவமைதி. மாறன் என்பான் தன்னைப் பற்றிப் பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூறமாட்டான் எனத் தன்மையினைப் படர்க்கை இடத்தில் கூறுவது இட வழுவமைதி ஆகும். இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை என மூன்று வகைப்படும். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். என்ன வழுவமைதி? கால வழுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இத்தொடர் குடியரசுத் தலைவர் நாளை வருவார் என அமைதல் வேண்டும். அவ்வாறு அமையவில்லை என்றாலும் நாம் பிழையாகக் கருதவில்லை. ஏனெனில் அவரது வருகையின் உறுதித்தன்மையை நோக்கி கால வழுவமைதி ஏற்றுக் கொள்ளப்பட்டது. கத்தும் குயிலோசை வழுவா வழுவமைதியா? மரபு வழுவமைதி. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற் படவேணும். பாரதியார். குயில் கூவும் என்பதே மரபு. குயில் கத்தும் என்பது மரபு வழு. இங்கு கவிதையில் இடம் பெற்றிருப்பதால் இது மரபு வழுவமைதியாக ஏற்றுக் கொள்ளப்பட்டது. கீழ்க்காணும் தொடர்களின் வழுவமைதியைக் கண்டுபிடி. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். நாளை என்பது எதிர்காலம். வருவார் என்று முடிந்திருக்க வேண்டும். கால வழுவமைதி. அவனும் நீயும் அலுவலரைப் பார்க்க ஆயத்தமாகுங்கள். படர்க்கை முன்னிலை ஒன்று சேர்ந்து இட வழுவமைதி ஆகிறது. இந்தக் கண்ணன் ஒன்றைச் செய்தால் அனைவரும் ஏற்பர் என்று கூறினான். தன்மை படர்க்கையாவதால் இட வழுவமைதி ஆகிறது. கீழ்க்காணும் தொடர்களிலுள்ள வழுவமைதியைக் கண்டுபிடி. சிறிய வயதில் இந்த மரத்தில்தான் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம். விளையாடினோம் என்று இறந்த காலத்தில் வந்திருக்க வேண்டும். எனவே கால வழுவமைதி. செல்வன் இளவேலன் இந்த சிறுவயதில் சாதனைகளைப் புரிந்திருக்கிறார். ஆண்பால் விகுதி பலர்பால் விகுதியாக முடிந்திருப்பதால் இது பால் வழுவமைதி ஆகிறது. இதோ சென்று விடுவேன் என்பதற்குப் பதிலாக சென்று விட்டேன் என்றால் கால வழுவமைதி. அடைப்புக்குறிக்குள் உள்ளவாறு மாற்றுக. ஆண்பால் பெயர்களை பெண்பால் பெயராக மாற்று. தந்தை மகனே நாளை உன்னுடைய தோழன் அழகனை அழைத்து வா என்று சொன்னார். தாய் மகளே உன்னுடைய தோழி அழகியை அழைத்து வா என்று சொன்னார். அக்கா நேற்று வீட்டுக்கு வந்தது. அக்கா புறப்படும்போது அம்மா வழியனுப்பியது. வழுவை வழாநிலையாக மாற்றுக. அக்காள் நேற்று வீட்டிற்கு வந்தாள். அக்காள் புறப்படும்போது அம்மா வழியனுப்பினாள். இத்தொடரில் உயர்திணைப் பெண்பாலுக்கு அஃறிணை முடிவு வழு.
இதோ முடித்து விடுவேன் என்று செயலை முடிக்கும் முன்பே கூறினார். குற்றமற்ற வழாநிலைத் தொடரை வழுவாக மாற்று. இதோ முடித்து விட்டேன் என்று செயலை முடிக்கும் முன்பே கூறினார். முடித்து விடுவேன் என எதிர்காலத்தில் சொல்வதற்குப் பதிலாக இறந்த காலத்தில் சொன்னதால் இது வழு. அவன் உன்னிடமும் என்னிடமும் செய்தியை இன்னும் கூறவில்லை. படர்க்கையை முன்னிலையாக, முன்னிலையை தன்மையாக, தன்மையை படர்க்கையாக மாற்றுக. உன்னிடமும் என்னிடமும் அவன் செய்தியை இன்னும் கூறவில்லை. இதில் முதல் சொல் அவன் என்ற படர்க்கை உன்னிடம் என்ற முன்னிலையாகிறது. இரண்டாம் சொல் உன்னிடம் என்ற முன்னிலை என்னிடம் என்ற தன்மையாகிறது. மூன்றாம் சொல் என்னிடம் என்ற தன்மை அவன் என்ற படர்க்கையாகிறது. ஒரு தொடராக மாற்ற வேண்டிய தேவையில்லை, இதுவே சரி. குழந்தை அழுகிறான் பார். வழுவை வழாநிலையாக மாற்று. ஆண் பெண்ணுக்குப் பொதுச்சொல் குழந்தை. எனவே குழந்தை அழுகிறது பார். உவப்பின் காரணமாக அஃறிணையை உயர்திணையாகக் கூறுவது திணை வழுவமைதி ஆகும். அஃறிணை உயர்திணை எனச் சொல்லித் திணை வினாவிலேயே விடை இருக்கிறது. கீழ்க்கண்ட வைப்புகளில் படர்க்கைப் பெயரைக் குறிப்பது எது? அவர் படர்க்கை. நாம் யாம் தன்மை. நீவிர் முன்னிலை. வழு வழாநிலை வழுவமைதி. வாழைத்தோப்பு வாழைத்தோட்டம். குட்டியுடன் மாடு கன்றுடன் மாடு. நேற்று பெய்த மழை தொட்டியை நிறைத்திருந்தது கால வழுவமைதி. அஃறிணையை உயர்திணையாக லட்சுமி என்பது திணை வழுவமைதி. இதோ சென்று விடுவேன் என்பதற்குப் பதிலாக சென்று விட்டேன் என்பது கால வழுவமைதி. மாட்டை என்னடா என்பது திணை வழுவமைதி. அவனை அவிழ்த்து விட்டேன் லட்சுமி தொட்டியில் தண்ணீர் குடித்தாள் ஆகிய அனைத்தும் திணை வழுவமைதி. இயல் நான்கு பாடம் நான்கு முடிந்தது. இலக்கணத்தில் இது எளிமையான வினாக்கள். இருந்தாலும் ஏமாற்றும். இரண்டு மூன்று முறை கேளுங்கள். ஒரு முறை படி பலமுறை கேள் நினைவாற்றலை பெருக்கும். திறன் கல்வி காணொளியோடு குழு சேர் விரும்பு பலரும் பயன்பெற பகிர். நன்றி வணக்கம்.